உணவே தெய்வம். உயர்ந்தோர் உபதேசங்களை பார்ப்போம். வள்ளலார் 6ஆம் திருமுறையில் 47வது தனி பாடலில் அன்பு பாடலில் கூறுகிறார். ஒளி தேகம் பெற்றால் உடல் என்ன நிலையில் இருக்கும் என்று கூறுவதை பாருங்கள். தோல் நரம்பு எல்லாம் குலைந்து எலும்புகள் எல்லாம் நெக்கு நெக்கு என்று ஒளிபெறும். சொடுக்கு வருவது போல் ரத்தம் இறுகி சுக்கலமாக திரண்டுவிடும். விந்துவாக மாறும். பால் தயிராவது போல் கண்களில் நீர் பெருகி ஓடும். வாயானது சொல் தடுமாறும். செவியில் நாத இசை ஒலித்து கொண்டே இருக்கும். காதில் ஓம் என்ற ரீங்காரம் வந்து கொண்டே இருக்கும். உலக விஷயங்கள் யாவும் மறைந்து எல்லையில்லா அருள் துலங்கும். உலகப் பொருட்கள் உடல் யாவும் மறந்துவிடும். தவநிலையில் மூளை மலர்ந்திட அமுதம் உடலெங்கும் ஊற்றெடுக்கும். சுழுமுனை நாடி திறந்து அமுதம் அண்ணாக்கின் மூலமாக உடலெங்கும் பரவும். அத்தகைய நிலையில் உயிரானது மலர்ந்து அருட்பெரும் ஜோதியாக திகழும். இதையே முக்கியமாக கவனிக்க வேண்டும். இந்த நிலைகள் எல்லாம் உடலில் ஏற்பட்டால் உயிர் மலர்ந்து உயிர் பிறக்கும். அதுவே ஒளி தேகம், அதுவே அருட்பெரும் ஜோதி. அதைத்தான் கூறுகிறோம். மீண்டும் பிறப்பெடுக்க வேண்டும் இந்த உடலில். இந்த உடல் நீ அல்ல. செடியிலிருந்து மலர் மலர்வது போல் உடலில் இருந்து உயிர் பிறக்க வேண்டும், மலர வேண்டும். வணக்கம்.